யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
மேடம், குழந்தையோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க. குழந்தை நல்லா தானே இருக்கு?
இருங்க இருங்க, பதறாதீங்க. குழந்தை நல்லாதான் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல ஆரோக்கியமாவே இருக்கு.
நீங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்து யோசிச்சதும் கொஞ்சம் பதட்டமாயிட்டேன்.
ஸ்கேன் ரிப்போர்ட்ல ப்ராப்ளம் இருக்குன்னு தெளிவா போட்டிருக்கு. ஆனா டாக்டர் மாத்தி சொல்றாங்க. ஒருவேளை நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா? ச்சே, நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டாலும் ரகு எப்படி மாத்தி சொல்வாரு? அவரும் ஒரு டாக்டர் ஆச்சே.
அப்புறம் இன்னும் 3 மாசம்தான், டேட் இன்னும் நெருங்கிட்டு இருக்கு. அதனால கவனமா இருங்க. இன்னும் சில டேப்லெட்ஸ் ஆட் பண்ணி கொடுக்குறேன், அதை கண்டினியூவாக சாப்பிடணும், எப்பவுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது.
ம் சரிங்க டாக்டர். ஆனால் 7 மந்த் ஆகியும் எனக்கு வாமிட் வந்துட்டே இருக்கு.
ஒரு சிலருக்கு 2-3 மாசத்துல ஸ்டாப் ஆயிரும், ஒரு சிலருக்கு கடைசி வரைக்கும் வாமிட் இருக்க தான் செய்யும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கும் நான் டேப்லெட் எழுதி கொடுக்குறேன், அதை கண்டினியூவாக சாப்பிடுங்க.
ம் சரிங்க டாக்டர், ரொம்ப thanks. நாள் நெருங்க நெருங்க ரொம்ப பயமா இருக்கு.
எதுக்கு பயம்? அதெல்லாம் நீங்கள் குழந்தைய நல்லபடியாகவே பெற்றெடுப்பீங்க. போயிட்டு வாங்க.
மேடம், உண்மையாவே குழந்தை ஆரோக்கியமா இருக்கா?
அட ஆமாம் சார், இதுல என்ன டவுட் உங்களுக்கு?
ம் சரிங்க மேடம். அம்மா பார்த்து எந்திரி.
ம்.
என்ன மாம்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க? குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னு சொன்னாங்க. அக்கா, இதுதான் ஸ்கேன் ரிப்போர்ட்டா? கொடு, நான் பார்த்ததே இல்ல.
அதெல்லாம் வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம்டா. எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு. நான் போய் காரில் உட்கார்றேன், நீங்கள் 2 பேரும் வாங்க.
கயல்மா, நீ முன்னாடி போ, நான் போய் ஃபீஸ் பே பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க. ஏ ஆதி, நீ வா.
நீ போயிட்டே இருக்கா, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
ம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாலும் 2 பேரும் ஒன்றா தான் வருவீங்க, ஒன்றா தான் போவீங்க. சரி, அவர் கூடயே வா, நான் முன்னாடி போகிறேன்.
அட என்ன மாம்சு, அக்காக்கு விஷயம் தெரிஞ்சிருமோன்னு பயந்துட்டே வந்தேன். அதான் இப்போ அந்த மாதிரி எதுவும் நடக்கலல, வா போலாம். டேய், ரிப்போர்ட்ல தெளிவா இருக்கு, அப்புறம் எப்படி டாக்டர் மாத்தி சொல்றாங்க? அனைத்தும் நான் புரிந்த திருவிளையாடலே. டேய், அப்போ நீயா டாக்டர் மாத்தி சொல்ல வச்ச? எப்படிடா டாக்டர் பொய் சொல்ல மாட்டாங்களே, எப்படி சொல்ல வச்ச?
ஆதி.
Thank you அனு, இந்த ஒரு ஹெல்ப்பை என் வாழ்நாள்ல நான் மறக்கவே மாட்டேன்.
இதுல என்ன இருக்கு ஆதி? உனக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா? உன் அக்காக்காக நீ அவ்வளோ தூரம் கெஞ்சினப்போ உன்னோட பாசம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
அது வந்து அனு, ஆதி, உன் பொண்டாட்டி வீட்ல இருந்து போன் அடிச்சுட்டே இருக்கா, டைம் ஆச்சு கிளம்பணும். யோ ஏன்யா? ஏதோ என்னால முடிஞ்சது.
ஓ, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ச்சே, ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி உன்னை நான் கண்டுபிடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். நீ உங்க அக்கா மேலேயே இவ்வளோ பாசமா இருக்கானா, உன்னை கட்டிக்க போற பொண்ணு மேல எவ்வளோ பாசமா இருப்பேன்னு யோசிச்சு பார்த்தேன். அதான் உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன். உனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சா? சரி ஓகே, நீ உன் ஒய்ஃப் கூட ஹாப்பியா இரு, நான் வரேன்.
அனு, அனு.
யோ, கட் பண்ணி விட்டுட்டு பழைய கட்டுறேன். அவ டாக்டர்யா? இந்த மாதிரி பொண்ணெல்லாம் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும். மாப்பிள, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு. அப்ப என் தங்கச்சி வாழ்க்கை உனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண பாத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும். என் அக்கா 3 மாசத்துல என்ன குழந்தை பெத்துக்க போறான். எந்த வருத்தமும் படக்கூடாதுங்கிறதுக்காக இவளை கரெக்ட் பண்ணி நான் பொய் சொல்ல வச்சான். நீ என்னடானா என் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணி விட்டுட்டல. சரி சரி, கோச்சுக்காத மாப்பிள. அனு போனா என்ன, தனூர் என்னன்னு யாராவது வருவாங்க, வா போலாம். போயா யோ, நல்லா வாயில வருது. சரி வந்து தொலை. அப்புறம் ஆதி, ரொம்ப தேங்க்ஸ்டா. நான் கையில எப்படி சமாளிக்க போறேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நல்ல வேலை இப்படி ஒரு விஷயம் பண்ணி அவளுக்கு விஷயம் தெரியாம பண்ணிட்டேன். பின்னாடி சொன்னா கூட அவளுக்கு பெருசா அஃபெக்ட் ஆகாது. ஆனா இந்த 3 மாசம் அவளை ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். இந்த மாதிரி நேரத்துல அவளுக்கு உண்மை தெரிஞ்சிருந்தா ரொம்பவே உடஞ்சு போயிருப்பா. நல்ல வேலை நீ காப்பாத்திட்ட. சரி சரி, உன் சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணு, கிளம்பலாம். ஏக்கா பாத்தீங்களா, அந்த பிள்ளைக்கும் இந்த பையனை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜன்னல் வழியா அதுவும் அங்கிருந்து பாத்துட்டே இருக்கு பாருங்க.
அட ஆமாடி, ஆமா, ரெண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கே, அப்படி என்னத்தை யோசிக்கும்?
நமக்கு எனக்கா தெரியும், நம்ம முன்ன பின்ன காதலே பண்ணது கிடையாது.
அதுவும் சரிதான். முன்ன பின்ன காதல் கீது பண்ணிருந்தா இந்த இளவெல்லாம் நமக்கும் தெரிஞ்சிருக்கும்.
எப்படி எப்படி இந்த கத்திரிக்காய் மண்டைக்கு காதல்? எவனாவது காதலிக்க வந்திருந்தாலும் உங்க மண்டையை பார்த்து ஓடியே போயிருப்பான்.
ஆமா ஆமா, இவளுக்கு பெரிய உலகழகி, என்ன சொல்ல வந்துட்டாளுக.
இங்க எவ்வளவு பெரிய கலவரம் போயிட்டு இருக்கு, அவன் இன்னும் நின்னு காதல் பண்ணிட்டு இருக்கான். யுவன், என் மருமகனே. அட வாங்கத்த, நாங்க வரதெல்லாம் இருக்கட்டும். அது என்ன மருமகனே, லவ் பண்ணும்போது மட்டும் இந்த உலகமே மறந்துடும் போல. பக்கத்துல இவ்ளோ பெரிய கலவரம் போயிட்டு இருக்கு, நீ கண்டுக்காம நிக்கிற. அது அது வந்து அத்த, கலவரமா? என்ன நடந்துச்சு? அது ஒண்ணும் இல்ல. சரி அதெல்லாம் விடு. அந்த பொண்ணும் ஒன்னதான் பாக்குது, நீயும் அந்த பொண்ணை தான் பாக்குற. இப்படியே நின்னு பாத்துட்டு இருந்தா எப்படி? போய் பேச வேண்டியதானே? அவ என் மேல கொஞ்சம் கோவமா இருக்கா. டேய், கோவத்துல இருந்தா நீ தான் போய் சரி பண்ணணும். நான் எப்படி அங்க போக முடியும்? அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். அதுக்கு கைவசம் நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். என்னக்கா அப்படி பாக்குறீங்க?
இல்ல நீ இவனுக்கு அத்தையா இல்ல மாமாவான்னு பார்த்தேன்.
என்ன ஐடியா?
யுவன், நீ இவங்க பேச்ச கேட்டுட்டு எதுவும் பண்ணிடாத. உங்க அம்மா கிட்ட அந்த பொம்பளை ஏற்கனவே சண்டை போட்டுட்டு இருந்துச்சு, அப்புறம் ஏதாவது பிரச்சனை ஏற போகுது.
மருமகனே, அத்தை பேச்ச கேளு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. இன்னைக்கு நம்ம புதுசா வீடு குடி வந்து பால் காய்ச்சிருக்கோம். கொண்டு போய் பாலை கொடுத்து அப்படியே பேசி கரெக்ட் பண்ணு. அட என்ன கத்திரிப்பு மண்டை, அப்பப்ப திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்க.
இல்ல இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
மருமகனே, இதுக்கு பேசுறதெல்லாம் கண்டுக்காத, நீ போயிட்டு வா. அப்படிங்கிறீங்க? பின்ன உண்மை காதல்னா உயிரையே கொடுக்கணும், போயிட்டு வா.
இங்கதான் வராரு போல, நம்ம கண்டுக்காம கேஷுவலா போய் உட்காந்துக்கலாம். யுவன் தம்பி, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே வீடு வாங்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்ப்பா. சாந்தி பாட்டி, கண்டவங்க எல்லாம் எதுக்கு வீட்டுக்குள்ள விடுறீங்க? என்ன மகமா இப்படி பேசுறீங்க? என்ன ஏதோ திறந்த வீட்டுல ஏதோ நுழையிற மாதிரி அவர் பாட்டுக்கு உள்ள வராரு. முதல்ல யார் இவரு? எதுக்கு நம்ம வீட்டுல கொண்டு வந்து பால் கொடுக்கறாரு? இல்லம்மா, புதுசா குடி வந்து பால் காய்ச்சினாங்கன்னா பக்கத்து வீட்டுல எல்லாம் கொடுக்கறது வழக்கம் தானே. அதுக்காக இந்த ஆள் நம்ம வீட்டுக்குள்ள வரதெல்லாம் நான் அலோ பண்ண முடியாது.
பாட்டி, எங்க சந்தோஷத்தை அவங்க கூட பகிர்ந்துக்கலாம் எனக்கு சுத்தமா விருப்பம் கிடையாது. ஏதோ உங்களை பாக்குறதுக்காக தான் வந்தேன்.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம், கிளம்புங்க. ஹலோ எஸ்கியூஸ் மீ, நீங்க கொண்டு வந்த கப்பை வாங்கிட்டு போங்க.
சாந்தி பாட்டி, நான் உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன், நீங்க உள்ள எடுத்துட்டு போங்க.
அவங்க எங்க வீட்டுல வேலை செய்யறவங்களா இருக்கலாம், ஆனா எங்க வீட்டுல ஒருத்தவங்க மாதிரி, அதனால அவங்களும் இதை குடிக்க கூடாது, எடுத்துட்டு போங்க. மகமா, இதெல்லாம் ரொம்ப தப்புடா. அவங்க புதுசா வீடு வாங்கி குடி வந்திருக்காங்க, அவங்க மனசை நோகடிக்கிற மாதிரி நடந்துக்க கூடாது. என் மனசை பத்தி இங்க யாராவது யோசிச்சாங்களா பாட்டி? டேய், முடிஞ்சு போனதை விடுடா, அதுல இவன் தப்பு எதுவுமே இல்ல, நீ ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. ப்ளீஸ் பாட்டி, எல்லாரும் இதையே சொல்லாதீங்க, அவரை எடுத்துட்டு கிளம்ப சொல்லுங்க. மகாமா, நீ அந்த தம்பி மேல கோவமா இருக்க, அது எனக்கு புரியுது, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஆனா அந்த குடும்பத்தை நினைச்சு பாரு, அந்த குடும்பம் உனக்கு எவ்வளவு துணையா இருந்திருக்கு. லட்சுமியை நினைச்சு பாரு, உனக்கு ஒரு அம்மாவா அவ தானே பல நாள் சாப்பாடுலாம் ஊட்டியிருக்கா.
மகாமா, நீ எங்க வீட்டு மருமக இல்லடா, மக மாதிரி.
நீ கல்யாணம் முடிஞ்சு எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தாலும் உன்னை நாங்க மக மாதிரி பார்த்துப்போம். நீ மேலும் படிக்கிறதுக்கு நாங்களே உன்னை படிக்க வைப்போம். ஒரு வாய் சாப்பிட்றா, சாப்பிட்டுட்டு உட்காந்து படி. பாட்டி, நீங்க சொன்னது கரெக்டு தான். இவர் வேணா எனக்கு துரோகம் பண்ணிருக்கலாம், ஆனா ஆன்ட்டி அங்கிளும் அப்படிப்பட்டவங்க இல்ல, ரொம்ப நல்லவங்க. நீங்க உள்ள எடுத்துட்டு போங்க. அதான் கொடுத்தாச்சுல, கிளம்ப வேண்டியதானே, இன்னும் என்னன்னு பார்த்துட்டே இருக்கீங்க.
பால் மட்டும்தான் ஓசியில கொடுக்க முடியும், டம்ளரும் கொடுக்க முடியாதுல, அதான் வாங்கிட்டு போலான்னு நிக்கிறேன்.
மவனி, ஓசி நான் சொல்றேன், இருடி வரேன். இன்னைக்கு நான் உன்னை அசிங்கப்படுத்துறதுல இதுக்கப்புறம் நீ என் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்.
ஏதாவது பேசி உசுப்பேத்தனா சண்டை போடுவான்னு பார்த்தா அவ பாட்டுக்கு போறா. இந்த சாந்தி பாட்டி எதையோ பால்ல கலக்குறாங்க.
வாயா, மகப்பாப்பா பேசுறதெல்லாம் மனசுல எதுவும் வச்சுக்காத, அது ஏதோ கோவத்துல பேசுது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி. ஆமா, அது என்ன பவுடர் பால்ல கலக்குறீங்க?
எப்படியும் இந்த பாலை பாப்பா தான் குடிக்கும், அதான் அதுக்கு தேவையான மருந்து கலக்குறேன்.
மருந்தா? எதுக்கு?
பாப்பாவுக்கு மனநிலை கொஞ்சம் சீராகல, அதான்ப்பா.
பாட்டி, அவ நல்லா தான் இருக்கா, நல்லா தூங்குறா, பிரிஸ்கா எந்திக்கிறா, நல்லா படிக்கிறா. இதுக்கு மேல என்ன வேணும்? எதுக்காக மருந்து கொடுக்கணும்?
இந்த மருந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னு எனக்கு சரியா தெரியாது தம்பி. அந்த அம்மாட்ட கேட்டதுக்கு பாப்பாக்கு அப்பப்போ சாகுற நினப்பு வரும், அப்புறம் சரியா தூங்காது, எதையாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கும், அதுக்காக தான் இந்த மருந்து கொடுக்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் பாப்பாவும் பண்ணும். ரொம்ப நேரம் தனியாக உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கும், திடீர்னு கற்பனையில சாக ட்ரை பண்ணும்.
ஆனா சாந்தி பாட்டி, இவ்வளோ நாள் நம்ம கூட அவ ஊர்ல இருக்கும் போது இந்த மருந்தெல்லாம் அவளுக்கு தேவைப்படலையே.
அது ஆளோட ஆளா இருந்தால அப்ப பாப்பாவுக்கு எந்த நினைப்பையும் வரல. ஆனா இப்ப கொஞ்ச நாள் பாப்பா சரியே இல்ல, தனியா பேசுது, தனியா உட்காந்து அழுகுது. எல்லாம் ஒன்னாலதான் தம்பி. அதுக்காக நீ தப்பு பண்ணிருக்கன்னு சொல்ல வரல. ஆனா என்ன பிரச்சனை ஏதுனே ஒண்ணுமே புரியலப்பா. உன் மேல இருக்கிற பழிய நீ நீக்கினாதான் பாப்பா பழையபடி மாறுவா. இல்லைன்னா உன்னையே நினைச்சு நினைச்சு பாப்பாவுக்கு இன்னும் பிரச்சனை அதிகமாக தான் செய்யும். அது வரைக்கும் இந்த மருந்து நான் கொடுத்துதான் ஆகணும்.
மகாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரியல, அவ நல்லாதான் இருக்கா. இந்த பவுடர் கொஞ்சம் எனக்கு தரீங்களா?
எதுக்கு தம்பி?
எல்லாம் காரணமா தான் பாட்டி, இந்த பவுடரை கொஞ்சம் கொடுங்க.
ஒரு பேப்பர்ல கொட்டி தரேன், எடுத்துட்டு போ. இரு, பேப்பர்ல கொட்டி எடுத்துட்டு வரேன். இந்தாயா, இந்த பேப்பர்ல மடிச்சு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போ.
சரிங்க பாட்டி, மகாவை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க.
ம் சரியா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
ஒரு நிமிஷம், எங்களுக்கு எதையும் ஓசியில வாங்குற பழக்கம் இல்ல, அதனால இந்தாங்க இதை போடிங்க.
மகா,
என்ன அப்படி பாக்குறீங்க? ஓசியில வாங்குற பழக்கம் எனக்கு கிடையாது. இதுல 20 ரூபா இருக்கு. காஃபி ஷாப்ல போய் மில்க் வாங்கி குடிச்சா ஒரு 20 ரூபா வரும்ல, அதான்.
அடியே ஏங்கிட்டேவா?
என்ன பார்த்துட்டே நிக்கிறீங்க? எடுத்துட்டு கிளம்புங்க.
மகா, நீ சொல்ற லாஜிக்லாம் கரெக்ட் தான். ஆனா பிரைஸ் கொஞ்சம் நீ அதிகமா கொடுத்துட்ட. எனக்கு வெறும் 15 ரூபா போதும்.
பரவாயில்ல, மிச்சம் இருக்கிற 5 ரூபாவை டிப்ஸா வச்சுக்கோங்க.
அச்சச்சோ, எனக்கும் இப்படி ஓசியில வாங்கிலாம் பழக்கம் இல்லையே. அதனால மிச்சம் 5 ரூபாய்க்கு என்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் கொடுத்துட்றேன்.
பெண்ணே பெண்ணே உந்தன் கையில் நானும் கூடும்
ஹலோ, எதுக்கு அப்படி பாக்குறீங்க?
இல்லம்மா, பேலன்ஸ் 5 ரூபா இருக்குல்ல, அதை கழிக்கணும்ல.
அதான் எனக்குலாம் ஒண்ணு வேணாம்னு சொல்லிட்டேல. என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. ஆஃப்டர் ஆல் ஒரு 5 ருபீஸ்.
வாராயோ அருகிலே. பூவே காதல் பூக்கும் பூவே சாரல் வீசும் நீ, என்னை கொஞ்சம் மழையில் உன் வாசம்.
ஹலோ, எதுக்கு இப்படி பாக்குறீங்க? ஒழுங்கா இங்கிருந்து போயிருங்க. விடுங்க யுவன்.
ஏய் வாய மூடுறி, 4 கொசு நாளை வாய்க்குள்ள போயிட்டு வந்துரும் போல.
என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ளேயே வந்து என்ன கிஸ் பண்ணுவீங்க? உங்களை என்ன கிஸ் பண்றதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா?
யார் கொடுக்கணும்? நீ என் பாதி பொண்டாட்டி.
என்னது பாதி பொண்டாட்டியா?
ஆமா, நமக்கு தான் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சுல, அப்போ நீ என் பாதி பொண்டாட்டி தானே.
அப்போ மீதி?
மீதியும் நீ தாண்டி. ஆனா உன் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் நீ என்னோட பாதி பொண்டாட்டி.
இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு கேவலமா இல்ல?
இல்ல.
எப்படி இருக்கும்? உங்களுக்கு தான் கொஞ்சம் கூட சூடு சொரணே கிடையாதே. சும்மா போற இடத்துல எல்லாம் வந்து வம்பு பண்றது மட்டும் இல்லாம இப்போ என் வீட்டுக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க இப்படி பண்ணிட்டு இருந்தா நான் அப்புறம் உங்களை சும்மா விட மாட்டேன். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தூக்கி வச்சிருவேன்.
ஏய், உங்க அப்பனே போலீஸ் தானே, முடிஞ்சா போய் சொல்லிக்கோ. சரி, என்னென்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவ? யுவன் வந்தா கிஸ் பண்ண ட்ரை பண்ணான்னு சொல்லுவியா? அப்படிலாம் சொன்னா கேஸ் நிக்காது மகா. ஒண்ணு பண்ணு, யுவன் வந்தா ரேப் பண்ண ட்ரை பண்ணான்னு சொல்லு, அப்ப வேணா கேஸ் நிக்கும்.
இங்க பாருங்க, என்கிட்டலாம் இப்படி பேசுற வேலை வச்சுக்காதீங்க, நல்லா இருக்காது சொல்லிட்டேன். ஏற்கனவே நீங்க பண்ண விஷயத்தினால நான் உங்க மேல ரொம்ப கடுப்புல இருக்கேன். இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா என் கோவம் தான் அதிகமாகுது.
கோபம் கூட உனக்கு அழகா தாண்டி இருக்கு. I love you புட்டி.
எங்கே எங்கே விண்மீன் எங்கே பகல்வானிலே நான் தேடினேன், அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன். கூடு தேடும் கிளியே அவளின் வீடு எங்கே பார்த்தாயா? உள்ளாடும் காற்றே அவளின் உள்ளம் சென்று பார்த்தாயா? தூரல் போடும் துளியே உயிரை தொட்டு போனவள் பார்த்தாயா? பஞ்சு போன்ற நெஞ்சை தீயில் விட்டு போனவள் பார்த்தாயா? கண்ணால் கண்ணால் நீ சொல்லு, உன் காலில் விழுவேனா சொல்லு, சின்ன சின்ன கிளியே.
மகா
குட்டிமா, இன்னைக்கு நம்ம எங்கேயாவது வெளியே போறோமா?
அப்படிலாம் இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
பொட்டிக்கு வரும்போது எப்பவும் சுடிதார் தான் போடுவேன், அதான் கேட்டேன். இன்னைக்கு அழகா மேடம் சாரிலாம் கட்டிருக்கீங்க, எங்கேயாவது வெளியே போற ஐடியா இருந்தா சொல்லு, நான் கூட்டிட்டு போறேன்.
அப்படிலாம் இல்லைங்க, இன்னைக்கு சும்மா கட்டணும்னு தோணுச்சு.
அதுவும் இந்த லோ ஹிப்ல இடுப்பு இருக்கே இடுப்பு, காவாலியா சாங்ல தமன்னா டான்ஸ் ஆடும்போது இடுப்பு தெரியும் பாரு, அதே மாதிரி இருக்கு.
ஓ, அப்ப நீங்க சாங் பிடிச்சு போய் பார்க்கல, அந்த இடுப்புக்காக தான் அந்த பாட்டே கேட்டிருக்கீங்க.
அடே ஆதி, வாயை கொடுத்து நீயே மாட்டிக்கிட்டியா? முடிஞ்சது.
என்ன பதில் சொல்லுங்க, பாத்துட்டே நிக்கிறீங்க. அப்ப நீங்க அந்த பாட்டை கேட்கல, இவ்வளவு நாள் அந்த இடுப்பை தான் பாத்துட்டு இருந்திருக்கீங்க.
அது அது வந்து குட்டிமா, அப்படி இல்லடா, சும்மா உனக்கு கோவப்படுத்தி பார்க்கலாமேன்னு சொன்னேன்.
ஆ, நம்பிட்டேன். ஆள பரவாயில்ல, இதுக்கப்புறம் என்கிட்ட இடுப்பு அடுப்புன்னு எதையாவது பத்தி பேசி பாருங்க, ரொம்ப கடுப்பாயிரும் சொல்லிட்டேன்.
ஏய், நான் நிஜமாவே உன்னை சும்மா கோவப்படுத்துறதுக்காக சொன்னேன்டி, நான் அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். என் பொண்டாட்டி இவ்ளோ அழகா இருக்கும்போது நான் போய் அதை பாப்பனா?
இதுக்கப்புறம் பார்த்து பாருங்க, அப்புறம் பாக்குறதுக்கு கண் இருக்காது, கண்ணை பிடுங்கி காக்காக்கு போட்டுருவேன்.
ஐயோ குட்டிமா, நான் தான் சொல்றேனே, உன்னை கோவப்படுத்துறதுக்காக பேசினடி, நீ தப்பா எடுத்துக்காத. என் பொண்டாட்டி இவ்ளோ அழகா இருக்கும்போது நான் போய் அதை பாப்பனா?
அந்த பயம் இருக்கணும்.
சரி, தமனா இடுப்பை தான் பார்க்க கூடாது, மேடம் இடுப்பை பார்க்கலாம்ல.
ஆண்களை நிமிர்ந்து பார்த்திட உன்னினிய கண்ணியம் பிடிக்குது.
மச்சான், இது ஒண்ணும் வீடு இல்ல, பொட்டிக்ல நிக்கிறோம், மறந்துடாதீங்க. தேவையில்லாம என்ன சீண்டுனீங்க அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
ஏய், நான் பாட்டுக்கு செவனேன்னு நின்னேன், நீ தான் இடுப்பு கடுப்பு அடுப்புன்னு டிஆர் மாதிரி ரைமிங்கா பேசி உசுப்பேத்தி விட்டுட்ட.
ஆ, நீங்க பேசுனாலதான் நானும் பேசினேன், அதுக்காக விடுங்க. பிரியாக்கா வந்தா மானமே போயிரும்.
ஏய், ஏன் பொண்டாட்டியே நான் கொஞ்சுறேன், இதுல யார் பார்த்தா எனக்கு என்ன?
ஆ, அதுக்கு இதெல்லாம் சரியில்லை, ஒழுங்கா தள்ளி போயிருங்க, அப்புறம் இங்க நடக்கிறதே வேற.
நடக்கிறதே வேறதான், ஆனா அத இங்க நடத்த முடியாது, வீட்டுல போய் பாத்துக்கலாம்.
கண்களை நேர பார்த்துதான் நீ
மச்சான் விடுங்க.
ஏய், இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ளேயும் விட சொல்ற?
ஏங்க விடுங்க, நான் இங்கிருந்து போறேன்.
ஏய், அது எப்படி போவ? நான் விட்டாதான் நீங்க இருந்து நகர முடியும்.
விடுங்க மச்சான். மச்சான் விடுங்கன்னு சொல்றேன்ல, விடுங்க.
ஆதி, சாரிடா, ராங் டைம்ல உள்ள வந்துட்டனும். நீங்க கண்டினியூ பண்ணுங்க, நான் போய் வேலையை பார்க்கறேன்.
அச்சச்சோ, அதெல்லாம் இல்ல சிஸ்டர், எறும்பு இருந்துச்சு அதான் தட்டி விட்டேன். அதுக்குள்ளேயும் நீங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆமாமா, எறும்பு இருந்துச்சு, அதான் மச்சான் தட்டி விட்டுட்டு இருந்தாரு.
சரி சரி, நான் எதுவும் பார்க்கல. மெட்டீரியல்ஸ் எடுத்துக்கூடாது, அதை கேட்கறதுக்காக தான் வந்தேன். எல்லாம் ஸ்டோர் ரூம்ல கொஞ்சம் ஹைட்ல இருக்கான், எடுத்தா நான் கீழே போட்டுருவேன். அதான் உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
இதோ வர சிஸ்டர், நீங்க போங்க.
டேய் டேய், ஒன்றும் அவசரம் இல்லை. நீ பொறுமையா எறும்பை தட்டி விட்டுட்டு அப்புறம் கூட வந்து எடுத்து கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வரேன்.
ஐயோ அக்கா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல, நிஜமாவே எறும்பு தான் இருந்துச்சு.
சரி சரி, நான் எதுவும் நினச்சிக்கல. அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் முடிக்க வேண்டியது இருக்கு, அதை மட்டும் நான் முடிச்சு வச்சிடறேன். நீ மெட்டீரியல்ஸ் குவான்டிட்டி குவாலிட்டி மட்டும் எண்ணி வச்சிரு.
ம் சரிங்கக்கா. ஐயோ மானமே போச்சு, பிரியாக்கா என்ன நினைச்சிருப்பாங்க?
புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைப்பாங்க.
பொட்டிக்ல வச்சு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா கேவலமா நினைக்க மாட்டாங்க. இப்படி பல்ல காட்டி நிக்காம போய் வேலையை பார்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு கொஞ்ச நாள் குளிர் விட்டு போச்சு, லைஃப்ல எந்த பிரச்சனையும் நடக்கலல்ல, அதான் ரொம்ப ஜாலியா ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டீங்க. திரும்பவும் பாருங்க, ஏதாவது பிரச்சனை வரும்.
அடியை, நீ பாட்டுக்கு வாய் வைக்காத. ஏற்கனவே புத்துக்குள்ள பாம்பு கிளம்புற மாதிரி புது புது பிரச்சனையா வந்துட்டே இருந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன். திரும்பவும் ஏதாவதுன்னா என்னால தாங்க முடியாதுமா.
ஆதி, உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்திருக்கா.